நரி கனவில் கண்டால் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம கனவுல நரி ஒவ்வொரு விதமா வரும். அந்த ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. நரிய கொல்வது போல கனவு கண்டா என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நரிய கொல்வது போல கனவு கண்டீங்க அப்படின்னா நினைத்த காரியம் ஈடேறுவதுல கொஞ்சம் காலதாமதம் உண்டாகும். அதனால பொறுமையா இருக்கணும் அப்படிங்கிறதான் குறிக்கக்கூடியது. அடுத்ததான் நிறைய கனவுல பாக்குறீங்க, அது ஓடல, ஒடியாரல, உட்காரல, அப்படியே நிக்கிது. இந்த மாதிரி நிறைய கனவுல பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களின் செயல்பாடுகள்ல தலையிடுறத தவிர்க்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்காம இருக்கிறது உங்களுக்கு நன்மை தரும் அப்படிங்கிறது தான் இந்த கனவுக்கான அர்த்தம். நரி துரத்துவது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். நரி துரத்துறது மாதிரி கனவு கண்டா நீங்க திட்டமிட்ட பணிகள்ல கால தாமதம் உண்டாகும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய அறிகுறி கனவு தான் இது. நரி துரத்தி வந்து கடிப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன் அப்படின்னா சில அலைச்சல்களும் மன சங்கடங்களும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால செய்யக்கூடிய செயல்கள்ல கவனத்தோட செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். நரி என்னை துரத்தி கொண்டு வந்து கடிப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த கனவை கண்டவரை நரி கடிக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா நல்லதுங்க. உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உங்களுக்கும் இது மாதிரி நரி கனவு வந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரி நரி உங்க கனவுல வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க.